அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய பாடத்தில் அலிஃப் மத்தாவுடைய சில உதாரணங்களை பார்க்கலாம். ஏனென்று சொன்னால் வெறுமனே பாடம் மட்டும் நடத்திவிட்டால் அதனுடைய உதாரணங்கள் நமக்கு சரியாக விளக்கம் தர இயலாது. எனவே நாம் இந்த உதாரணங்களோடு பாடங்களை பார்த்து வருகலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அ இன் அன் ஏற்கனவே படித்த பாடம். ஜ இல் ஜல் அன்சல் நா. இதில் நா நூனுக்கு அலிஃப் ஃபத்ஹா வந்திருக்கிறது. எனவே அலிஃப் மத்தா நா என்று இழுத்து படிக்க வேண்டும். அன் ஜல் நா, அன் ஜல் நா. அடுத்ததாக ஷா ர ப, ஷா ர ப. அடுத்த வார்த்தையில் காஃப் அலிஃப் வந்திருக்கிறது. கா ந கான. இறுதி எழுத்திலும் அலிஃப் மத்தா வந்திருக்கிறது. எனவே தா கா ந தா. இரண்டு எழுத்துக்களையும் இழுத்து படிக்க வேண்டும். ஆனால் இடையில் உள்ள இந்த நூனை நாம் இழுக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் அதற்கு அலிஃப் இல்லை. எனவே கா ந தா, கா ந தா என்று படிக்க வேண்டும். அடுத்ததாக ஃப கா ஏனென்று சொன்னால் காஃபிற்கு அலிஃப் மத்தா இருக்கிறது. ஃப கா லா, லாவிற்கும் அலிஃப் மத்தா இருக்கிறது. எனவே ஃப கா லா. அடுத்ததாக த ஆ அலிஃபிற்கு ஐனிற்கு அலிஃப் மத்தா இருக்கிறது. த ஆ நா, த ஆ நா. இதில் முன்னெழுத்தும் அலிஃப் மத்தா, இறுதி எழுத்தும் அலிஃப் மத்தா, நடுவில் அலிஃப் மத்தா இல்லை. ஆனால் இதில் அடுத்த இரண்டு எழுத்துக்களும் அலிஃப் மத்தா இருக்கிறது. த ஆ நா. அடுத்ததாக ஜு நா ஹு, ஜு நா ஹு. மீண்டும் ஒரு முறை. அன்சல் நா, ஷா ரப, கானதா, ஃப காலா, த ஆனா, ஜு நா ஹு. மாணவர்கள் தொடர்ந்து இதே போல நீங்கள் ஓதி வாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் அடுத்த மத்தாவை பற்றி பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.